அனைவருக்கும் வணக்கம். அகமதாபாத்தில் இந்த பிளைட் விபத்து ஒரு விபத்து என்று நமக்கு கருதுகிறோம். ஆனால் இதில் பல விஷயங்கள் இருக்கிறது. அங்கே இருந்து பல விஷயங்கள் ஒரு வாய்ஸ் மூலமாகவும் பேசியிருக்கிறார். அந்த பிளைட்டில் சில விஷயங்கள் எல்லாம் சரியில்லாமல் இருந்திருக்கிறது. பழுதுகள் ரொம்ப குறைவாக இருந்திருக்கிறது. பிளைட்டை பழுது பார்க்காமல் விட்டிருக்கிறார்கள். பிளைட்டு ரொம்ப மோசமான நிலவரத்தில் தான் இருந்திருக்கிறது என்று வாய்ஸ் மெசேஜ்களும் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட பல விஷயங்கள் அங்கே இருப்பதனால் தான் நிலைகுலைந்து இந்த பிளைட்டு 241 உயிர்களை நமக்கு இன்னைக்கு இழந்திருக்கிறோம் என்ற ஒரு எச்சரிக்கை மணி திடீரென ஒரு குரல் கொடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. பிளைட்டுக்கு இப்பேர் ஒரு பழுது பார்க்காத சில விஷயங்கள் இப்படி வரும்போது மக்கள் உயிர் என்ன உங்களுக்கு விளையாட்டு இதாக மாறிவிட்டது என்று தான் இன்னைக்கும் இந்த உலகம் அதை கருத்தில் கொண்டே இருக்கிறது. மக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே.